அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலைல வேலை ஆரம்பிச்சிட்டோம். அந்த பையனை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ நான் ரூம் போய்கிட்டு இருக்கேன். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையிலேயே செமையாக இருக்குது குளிர் இன்றைக்கி. அது போக அப்படியே கொஞ்சம் வெயில் கொஞ்சம் வர்ற மாதிரி தெரியுது. இப்போ கொஞ்சம் லைட்டாக சூரியன் மேலே வந்தால் தான் கொஞ்சம் இப்போ இருக்கிற குளிர் கொஞ்சம் சரியாகும். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி என்ன வேலைகள் வச்சுருக்காங்க அப்படின்னு தெரில. இன்றைக்கி பார்ப்போம், இன்றைக்கி என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நம்ம ஏன்னா நேற்று மேடம் கூட வெளியே போயிருந்தோம் இல்லையா? நேற்று வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்ததே லேட்டு தான், வெளியே வந்ததே லேட்டு தான். ஏன்னா சில நேரங்களில் என்ன செய்வாங்கன்னா இசா முடிஞ்சோடனே வெளியே வந்துடுவாங்க. நேற்று என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நேற்று வந்ததே 9:30 மணிக்கு தான் வந்தாங்களா. கூட்டு போயிட்டு வரக்குள்ளேயும் லேட்டு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்து தான் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு மணியை பார்த்தீங்கன்னா ஆமாம் 12 மணி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். சரியா, இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வீட்டுக்கு ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம அல்ஹராம், அந்த அல்ஹராம் சென்டர் இருக்கு இல்லையா, அங்கே போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அந்த ஷார்ட்ஸ் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு 2 ஷார்ட்ஸ் எடுப்போம். ஏன்னா எதுவும் ஆஃபர் லெஃபரில் எதுவும் போட்டிருக்காங்களா? ஏன்னா அடிக்கடி அவங்க என்ன வச்சுவாங்கன்னா அங்கே அல்ஹராமில் வந்து ஆஃபர் கொஞ்சம் கம்மியாக விலைக்கு போடுவாங்க. சரி, அப்போ இன்றைக்கி போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்ஹராமுக்கு ஃபஸ்ட்டு போகிறதுக்கு வேறு வழி இருந்துச்சு, கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம். இப்போ என்னாச்சுன்னா இங்கே ஃபுல்லாகவே இந்த பாதைகளை ஃபுல்லாகவே நிறைய பாதைகளை அப்படியே மாற்றுறாங்க. மாற்றுறதுனால என்ன ஆகும்னா எல்லா இடத்துலையும் அடைச்சிருக்காங்க. அடைச்சதுனால இப்போ நம்ம இந்த சிக்னலில் வந்து நிற்கிற மாதிரி ஆகுது. இந்த சிக்னலில் வந்து இப்போ லெஃப்ட் கட் பண்ணி இப்போ எதையுமே ரொம்ப சுற்றி போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால நம்ம இப்படி வர வேண்டியிருக்கு. இன்ஷால்லா நான் போயிட்டு அங்கே அல்ஹராம் போயிட்டு நான் உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸை எடுத்துகிட்டு அடுத்தாப்ப என்ன ஒர்க் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அல்ஹராமுக்கு வந்துட்டோம். அது பாருங்கள், அல்ஹராமுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு எதுவும் ஆஃபரில் எதுவும் போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அல்ஹராமுக்குள்ளே போனோம். போய் இவ்வளோ நேரம் பார்த்தேன், ஒன்றுமே செட் ஆகலை. ஷர்ட்ஸ் ஒன்றும் செட் ஆகலை. இல்லை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு அநியாயத்து இருக்குது. 50 ரியாலு, என்ன 60 ரியாலு அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருந்து வச்சோங்களா நம்ம ஊர் காசு கணக்கு பண்ணோம்னா எங்கேயோ போயிடுது. அதனால் ஒன்றும் செட் ஆகலை. நானும் எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்க, அதையும் பார்த்தேன். அது போக ஃபேன்லாம் போட்டிருந்தாங்க, ஃபேன்டையும் பார்த்தேன். ஒன்றும் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு வந்தாச்சு, வெளியே வந்தாச்சு. இப்போ வெளியே வந்துட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். ரூம் போயிட்டு அந்த பையனை வந்து 12:30க்கு கூப்பிட போகணும். 12:30க்கு கூப்பிட போகிறதுக்கு முன்னாடி வேறு எதுவும் ஓனர் எதுவும் வேறு எதுவும் வேலை தராரான்னு தெரில. ஏன்னா ஓனர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காப்புல. அவங்க நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று நான் கடைக்கு போயிருந்தேன்.
இடையிலே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு இது மெடிக்கலுக்கு போங்கன்னு சொல்லிட்டாப்புல. நேற்று போய் மெடிக்கலுக்கு ஜாமான் இது மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இப்போ அவர் எப்படி என்ன கண்டிஷனில் இருக்காருன்னு தெரில. ரூம் போயிட்டு அடுத்தாப்புல இது வேலைகள் இருக்கான்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அங்கே நம்ம அல்ஹராம் போயிட்டு வந்தாச்சு. வந்து இப்போ ரூம்குள்ளே இருக்கோம். ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல சாப்பாடு ரெடி பண்ணி தந்திருக்காப்புல. காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாமுலிக்குள்ளே முட்டை வச்சு ரெடி பண்ணி கொடுத்துருக்காப்புல. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்கூல் பையனை போய் கூப்பிட்றக்காண்டி ஸ்கூல் போய்கிட்டு இருக்கிறோம். மணியை பார்த்தீங்கன்னா மணி 12:29 ஆகிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கிளைமேட்டை பாருங்கள். கிளைமேட் செமையாக இருக்குல்ல இன்றைக்கி. அதாவது இன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு மந்தாரமாகவே இருக்குது. நான் காலையிலேயே உங்கள்கிட்ட சொன்னேன், சைலண்டாக சூரியன் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி. ஆனால் சூரியன் வந்து அந்த அளவுக்கு வரல. ஃபுல்லாகவே அப்படியே கிளைமேட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மந்தாரமாகவே இருக்குது. சூரியனே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக சூரியன் மேகம் வந்து மறைச்சி நிற்கி. என்ன அந்த கிளைமேட் வந்து ஒரு பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குது. இப்போ போவோம், போயிட்டு அந்த பையனை போய் கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வெளியே கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க காலேஜ் போகிறாப்புல இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து காஃபி வேணுமா. ஒரே கடை தான். அதாவது எப்படின்னா நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, கிங் ஃபஹத் ரோட்டில் இருக்குது. அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் காஃபி வாங்குறதுக்காண்டி. அதாவது எப்படின்னா டெய்லியுமே உங்களுக்கு இப்போ வந்து நம்ம சாப்பாடுலாம் நம்மள்ட்ட வாங்க சொல்கிறது கிடையாது. முதல்ல வந்து சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போ சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்குறது கிடையாது. இப்போ ஃபுல்லாக டெய்லி அவங்களுக்கு காஃபி நம்ம வாங்கி கொடுக்குறது நமக்கு அது ஒரு வேலையாகி போச்சு உங்களுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எப்படியும் அவங்க இந்த காஃபி நான் போய் வாங்க போகிறேன்னு, அதாவது இது வந்து மில்க் ஷேக் மாதிரி இருக்கும். இது வந்து எப்படின்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு தடவை வாங்கி குடிச்சிடணும். அது எந்த டைம் தெரியாது. ஒரு வேளை இவங்க காலேஜ் போயிட்டாங்கன்னு சொன்னால் அந்த சாயந்தர டயத்தில் வந்து வாங்க சொல்லுவாப்புல. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நைட்டு வந்து வாங்க சொல்லுவாப்புல. இது நேற்று என்னாச்சுன்னு தெரியல, நேற்று வாங்க விடலை. நேற்று ஒரு 9 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 9 மணி, ஆமாம் 9 மணி இருக்கும். மெசேஜ் போட்டிருந்தாப்புல. மெசேஜ் போட்டு இந்த மாதிரி காஃபி வாங்குறக்காண்டி மெசேஜ் போட்டிருந்தாப்புல. போட்டு சரி ரைட்டாக நம்ம காஃபி வாங்க மெசேஜ் போட்டாப்புல நம்ம கிளம்புவோம்னு சொல்லிட்டு கிளம்புனேன். அதுக்குள்ளேயும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி டிலைட் பண்ணிட்டாப்ல. அதாவது போட்டுட்டு டிலைட் பண்ணிட்டாப்லனா வாங்க வேண்டாம்னு சொல்லி அர்த்தம். சரியா, அது நம்மளாம் எடுத்துக்கணும். டிலைட் பண்ணிட்டாப்ல. டிலைட் பண்ணோடனே நான் நேற்று வாங்கி கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு அசருக்கு நான் போகிறதுக்கு முன்னாடியே இது மெசேஜ் போட்டாப்ல. சரிஞ்சிட்டு வந்து பார்த்தேன், மெசேஜ் கிடந்துச்சு. அதனால இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன், காஃபி வாங்குறக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். அதாவது இது வந்து என்ன கர்போன்னு சொல்லி அந்த காஃபி கம்பெனி அந்த பிராண்டு. இப்போ இதில் தான் கொஞ்ச நாளாக இதில் தான் குடிச்சிட்டு இருக்காப்புல. அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காஃபி அட்ரஸ்ன்னு சொல்லி ஒரு கடை, அந்த கடையில் வாங்கி குடிப்பாப்புல. இந்த ரெண்டு கடையில் மாறி மாறி வாங்கி குடிச்சிட்டு இருப்பாப்புல. இந்த ரெண்டு கடையில் எந்த கடையில் கொஞ்சம் ஆஃபர் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா அதில் போய் வாங்கி சாப்பிட்டு விடுவாப்புல. அந்த எனக்கு படம் போட்டு அனுப்பி விடுவாப்புல, ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவாப்புல. என்ன ரேட்டு அப்படிங்கிறத அனுப்பி விடுவாப்புல. அதை போய் வாங்கி கடையில் கொண்டு போய் கொடுப்பேன். சரியா, இப்போ வந்து இப்போ என்ன வாங்கணும் அப்படிங்கிறதையும் லொக்கேஷனையும் அனுப்பி என்ன வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம எழுதி அனுப்பி இருக்காப்புல. அதனால் இதை போய் அந்த கடைக்காரங்கிட்ட காமிச்சாங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ரெடி பண்ணி கொடுத்துட்டா அப்படி வாங்கிட்டு வந்துட வேண்டியான். டிராஃபிக் பார்த்தீங்களா, செமையாக இருக்குது டிராஃபிக் இந்த ஏரியாவில்.
ஏன்னா இந்த ஏரியாவில் இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ ஒரு சிக்னலாக நின்றுட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். இப்போ இதுக்கு அடுத்த சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அடுத்த சிக்னல் பார்த்தீங்கன்னா அடுத்த சிக்னல் எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா கிங்ஃபோர்த் ரோடு. நம்ம இதில் ரைட்லேயே திரும்பிடுறோம். ரைட்டில் திரும்பி என்ன ஆகும்னா நம்ம இப்படி கூடி போய் அந்த கிங்ஃபோர்த் ரோடை போய் பிடிச்சிடலாம். ஏன்னா அப்படி கூடி போனோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா டிராஃபிக், சரியான டிராஃபிக் அந்த ஏரியாவில். அங்கேருந்து போகிறக்குள்ளேயுமே எப்படியும் ஒரு 10 நிமிஷம் அங்கே நின்று போகிற மாதிரி இருக்கும். இப்போ இதே இந்த ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோட்டில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்காது. இந்த ரோடு அப்படியே ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால இந்த ரோட்லேருந்து இப்படி வந்து நம்ம அப்படி இந்த நேராக போய் இந்த ரோட்டில் நேராக போனோம்னா ஜாயிண்ட் ஆயிரும். இது கிங்ஃபோர்த் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். நம்ம இதுலேருந்து அப்படி போயிட்டு ஒரு யூட்டன் பண்ணால் அப்படி அந்த காஃபி கடை வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படி போவோம். போயிட்டு அவங்களுக்கு இந்த காஃபி வாங்கி கொடுப்போம். வாங்கி கொடுத்துட்டோம்னா இப்போ இவங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு உள்ள இவங்களோட டியூட்டி இன்னைக்கு இதோட முடிஞ்சிடும். அதாவது இந்த பொண்ணோட டியூட்டி இந்த இதோட முடிஞ்சிடும். இதுக்கு அப்புறம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்கூலுக்கு போகிறான் இல்லையா, அந்த பையனுக்கு ஏதாவது சாப்பாடு போடு வாங்க சொல்லுவான். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னால், ஏன்னா இது ஸ்கூல்லேருந்து வரும்போதே என்ன செஞ்சிட்டான்னா பக்கலாவில் போய் அவனுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். ஒருவேளை ஹோட்டலுக்கு போச்சனாலும் தான் போவான். அப்படி இல்லைன்னா கூட அவனுக்கு இந்த பொண்ணு இருக்காப்புல இல்லை, இந்த இப்போ நம்ம காஃபி வாங்க போகிறோம் இல்லையா, இந்த பொண்ணு இதில் ஆன்லைனில் ஆர்டர் போடுவாப்புல சாப்பாடு. அப்படி ஆன்லைனில் ஆர்டர் போடும்போது இந்த பையனுக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துருவாப்புல. ஒரு வேளை வாங்கி கொடுக்கல அப்படின்னா இந்த பையனுக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த வேலை தான் நமக்கு. இந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேடம் தான். மேடம் நேற்று நைட்டு வந்தாங்க. நேற்று நைட்டு 9:30 வந்தாங்க. அவங்க வெளியே போயிட்டு வந்தாங்க. இன்னைக்கு போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு நைட்டு தான் தெரியும், என்ன வரும் ஏது வரும்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நியூஸ் வந்து நம்ம ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாப்புல. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால் ஃபேமிலி டேக்ஸ் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அதாவது இருக்குது. அதாவது 2017ல இருந்து அமலில் இருக்குது ஃபேமிலி டேக்ஸ்ன்னு சொல்லி. அதாவது ஃபேமிலி டேக்ஸ் அப்படின்னு சொன்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் தெரியாத ஆட்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது அது எப்படின்னு சொன்னால், இப்போ பெர்மனெண்ட்டாக இங்கே கொண்டு வந்து வைக்கிறோம் இல்லையா நம்ம ஃபேமிலியை. பெர்மனெண்ட்டானா இப்போ நம்ம அக்கா அம்மா போட்டு கொண்டு வந்து வைக்கிறது இல்லை, இல்லை விசிட் விசாவில் வர்றோம்ல அதெல்லாம் கிடையாது. இது வந்து பெர்மனெண்ட்டாக இப்போ நான் இப்போ ஒரு பெரிய ஜாப்ல நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ என்னோட ஃபேமிலியை கொண்டு வந்து நான் இங்கே வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதுக்கு வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ நான் என் கூட இப்போ எனக்கு கம்பெனியில் வேலை பார்ப்பேன் அப்படிங்களா, எனக்குள்ளது வந்து ஃபேமிலி, அந்த எனக்குள்ளது வந்து இது என்ன கம்பெனி பார்த்து விடுவாங்க. ஓகே, என்னோட ஃபேமிலி அப்படிங்கும்போது இப்போ என்னோட ஒய்ஃபு, என்னோட பிள்ளைகளு அப்படின்னு இப்போ எனக்கு 2 பசங்க இல்லையா, என்னோட ஒய்ஃபு அப்படிங்கும்போது மொத்தம் 3 பேர் ஆயிடுறதா. இந்த 3 பேர்த்துக்கு நான் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு மாசத்துக்கு 400 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு மாசத்துக்கு ஒரு ஆளுக்கு, அதாவது இப்போ என் ஒய்ஃபுக்கு என் பசங்க இருக்காங்கன்னு சொன்னால் என் ஒய்ஃபுக்கு ஒரு 400, என் 2 பசங்களுக்கு ஆள் ஆளுக்கு 400 400 800 ரூபா. சரியா, 800. அது ஒய்ஃபுக்கு ஒரு 400னா எவ்வளோ ஆச்சு, 1200 ரூபா ஒரு மாசத்துக்கு தனியாக எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சு இது ஒரு வருஷத்துக்குன்னு வரும்போது அவங்களுக்கு வந்து இக்காமாவுக்கு ரினியூவல் பண்ணுற மாதிரி. சரியா, அதுக்காண்டி வந்து ஃபேமிலி டேக்ஸ் வந்து இங்கே கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த ஃபேமிலி டேக்ஸை வந்து ஒன்று வந்து கம்மி பண்ணலாம், அதாவது இந்த ஃபேமிலி டேக்ஸ் வந்து கம்மி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மொத்தமாகவே ஃபேமிலி டேக்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆக்கலாம். அதோட பேச்சுவார்த்தையில் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நியூஸ் வந்ததுக்கே, இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்ததுக்கே நம்ம சவுதியில் இருக்கிற ஃபேமிலி எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஒரு சந்தோஷம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய சந்தோஷப்படுறாங்கன்னா பார்த்தவங்க என்ன காரணம்னா, முதல்ல 17க்கு முன்னாடிலாம் இது ஃப்ரீயாக தான் இருந்திருக்கு. அதாவது ஃபேமிலி டேக்ஸுங்கிறது ஃப்ரீயாக தான் இருந்திருக்கு. அப்போ இவங்க ஃபேமிலி எல்லாம் இங்கே வச்சிருந்துருக்காங்க. ஏன்னா ஃபேமிலியை வச்சு இங்கே ஏற்கனவே ஃபேமிலி இருந்துட்டு இப்போ திடீர்னு இந்த மாதிரி இவங்க இந்த டேக்ஸ் எல்லாம் போட்டு இப்போ அதிகமான இது ஆடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இவ்வளோ காசு நம்ம கட்டி இந்த ஃபேமிலி வைக்க முடியாது அப்படிங்கிறனால என்ன செஞ்சாங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியை கொண்டு போய் வீட்டில் போய் ஊரில் கொண்டு போய் விட்டு வந்துட்டாங்க. ஊரில் கொண்டு போய் விட்டு வந்துட்டு இந்த பார்த்தீங்கன்னா இந்த காஃபி கடைக்கு நம்ம வந்து நிற்க பாருங்க. இது நம்ம காஃபி கடை. இந்த காஃபி கடைலாம் இப்போ நம்ம வாங்கணும். சரியா? பார்க்கிங் இல்லாமல் இருக்குது, பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து எப்படின்னா, இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்ன செஞ்சிட்டாங்கன்னா நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலியை கொண்டு போய் ஊர்ல போய் விட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு மாசத்துக்கு 400 ரூபா எடுக்க முடியாது ஒரு ஆளுக்கு, ஏன்னா அப்படிங்கிறனால நிறைய பேர் ஃபேமிலியை கொண்டு போய் விட்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஃபேமிலி இல்லாமல் நம்ம இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஊருக்கே வேற போயிட்டாங்க. ஓகேயா? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்துச்சு. இப்போ இவங்க இந்த ஒரு அறிவிப்பு இவங்க கொடுத்தோன்னு இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொன்ன உடனேயும் இதுல இவங்க எல்லாருமே நிறைய பேர் எங்க ஃபேமிலி வச்சிருந்தாங்க. ஒரு வேளை இந்த ஃபேமிலியால இந்த வேலையை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஊர்ல போய் தங்கினவங்க எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சி, பெரிய ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. எல்லாருமே இந்த கமெண்ட்ல அந்த நியூஸ் வந்ததுல அந்த கமெண்ட்ல நீங்க இவ்வளவு பேசினதே ஒரு பெரிய விஷயம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்க. அதே இந்த விஷயம் நடைமுறைக்கு வந்துட்டு வச்சுக்கோங்களேன், தேவையில்லை. அதாவது எப்படின்னா இனிமேல ஃபேமிலி டாக்ஸே கிடையாது, என்ன நீங்க உங்க ஃபேமிலியை கொண்டு வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு வச்சுக்கோங்களேன், அப்படிங்கிற அதோட ஒரு பெரிய மகிழ்ச்சி உங்க எல்லாத்துக்கும் எதிர்பார்க்குற எல்லாத்துக்கும் அதோட ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்காது. அந்த மகிழ்ச்சி வந்து சீக்கிரமா வரணும். ஏன்னா நிறைய பேர் அவங்க ஃபேமிலியோட இங்க இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் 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 லேசா இருக்கும் இல்லையா? ஏன்னா அவங்க பிள்ளைகள எல்லாத்தையும் தனியா விட்டுட்டு இங்க வந்து இருக்கிறதோட அவங்க பிள்ளைகள எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சுட்டு அவங்க பிள்ளைகளையும் இங்கேயே ஸ்கூல்லேயும் சேர்த்துட்டு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா எவ்வளோ ஒரு ஜாலியா இருக்கும், அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். வேலைக்கு போனாங்க வராங்க, பிள்ளைகளை பார்த்துக்கலாம், ஒய்ஃபை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அது வந்து எல்லாருமே அது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்ஷால்லா அது கூடிய சீக்கிரம் அந்த பேச்சுவார்த்தையில வேற இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்ஷால்லா அதை கூடிய சீக்கிரம் அந்த இது அந்த அந்த சட்டம் வந்து அமலுக்கு வரட்டும். இன்ஷால்லா அது வந்த உடனே நான் அதையுமே உங்களுக்கு என்ன நம்ம சேனலில் வந்து தெரியப்படுத்துறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை இன்ஷால்லா எல்லாருமே ப்ரேயர் பண்ணிவாங்க, எல்லாருமே துவா பண்ணுங்க, அந்த ஃபேமிலி டேக்ஸ் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லி. இன்ஷால்லா எல்லாத்துக்குமே அது ஒரு நல்ல ஒரு விஷயம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இப்போ காப்பி கடைக்கு வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு இப்போ உள்ளே போகிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அதனால நம்ம என்ன செய்வோம், டிரைவ் த்ரூலேயே போயிருமா, வேறு வழி கிடையாது. டிரைவ் த்ரூ உள்ளே போயிட்டு நம்ம அவங்கள்ட்ட அந்த அவங்க சொன்ன காஃபியை அந்த மில்க் ஷேக்கை வாங்கிட்டு போவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கிட்டு திருப்பி உங்களை நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த காஃபி வாங்கியாச்சு. இந்த இருக்கு பாருங்க, தெரியுதா? இதான் அந்த காஃபி, இதான் அந்த காஃபி கடையோட பிராண்டு. ஓகே, இந்த இதான் மில்க் ஷேக். அதாவது காஃபி கடையில் இது வந்து ஒரு மில்க் ஷேக் அப்படிங்கிறாங்க. இந்த மில்க் ஷேக் தான் இப்போ டெய்லி வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. சரியா, இதை வாங்கியாச்சு. இப்போ நம்ம கொண்டு போயிட்டு இதை கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாலும் நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மேடம் கூட வெளியே வந்திருக்கோம். அவங்க மேடம் வந்து எங்கே வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து இது இங்கே வந்து ரத்தம் டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடி வருவாங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. தட்டில் இதுதான் அந்த ஹாஸ்பிட்டலு. சரியா, இது இப்போ உள்ளே போயிருக்காங்க, மேடம் உள்ளே போயிருக்காங்க. இப்போ இங்கே உள்ளே போயிட்டு நான் சொன்ன கேட்டேன் அவங்கள்ட்ட, இந்த மாதிரி நான் நிற்கவா இல்லை போட்டா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் இப்போ வந்துடுவேன் சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க. சரி வரட்டும். வந்தோடனேயும் நம்ம அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்களா இல்லைன்னா வேறு எங்கேயும் ஷாப்பிங் கீப்பிங் எதுவும் போகிறாங்களான்னு தெரில. இப்போ பாருங்கள், மணியை பாருங்கள், மணி வந்து 8:36 ஆயிடுச்சு. ஓகே, இப்போ அவங்க வரட்டும். வந்ததுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த ரத்தம் டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி வந்திருந்தாங்க மேடம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முடிச்சிட்டாங்க. அங்கே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி அப்புறம் வீட்டுக்கு தான் போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். சரின்ட்டு அவங்க ஒன்றுமே சொல்லலை. ஃபோன் பேசிட்டே வந்தாங்களா, ஒன்றுமே சொல்லலை. சரி அப்போ நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு திரும்பினேன். இல்லை இல்லை வீட்டுக்கு போக வேண்டாம், நம்ம வந்து சூக் லுவைஸ் போகணுன்ட்டாங்க. இப்போ சூக்கல் லெவிஸில் வந்து இப்போ நிற்கிறோம் நம்ம. சரியா, அந்த ட்விஸ்ட் பில்டிங் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே தான் இப்போ நம்ம நிற்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக பார்க்கிங் இல்லாமல் இருக்குது. அவங்க போய் உள்ள ஒரு கடையில் போய் இறக்கி விட்டு வந்திருக்கேன். அவங்க நான் கூப்பிட்றேன், முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னு இருக்காங்க. சரியா, அவங்க என்னமோ பார்க்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அந்த சொன்னேன் இல்லையா, அந்த கல்யாண வேலையாக போகிறாங்க வைக்கிறாங்க, அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதில் வந்து ஏதோ ஜாமான் வாங்க போகிறாங்க. இப்போ அவங்க முடிச்சுட்டு எப்போ கூப்பிட்றாங்கன்னு தெரில. நம்ம இப்போ நிற்கிறோம். சரி முடிச்சுட்டு கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வெளியே எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில. இதில் வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு வேற ஃபோன் பண்ணிட்டாப்ல, பெரிய மூத்த பொண்ணு. அவங்க ஃபோன் பண்ணி நான் ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், நீங்கள் அங்கே போயிட்டு எனக்கு அது என்ன ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாப்புல. நான் தான் சொன்னேன், நான் வீட்டில் இல்லை, நான் வந்து உங்கள் அம்மா கூட வெளியே வந்திருக்கேன், வெளியே பஜாருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நான் அனுப்பின லொக்கேஷனுக்கு போங்க, போயிட்டு அங்கே அந்த லொக்கேஷன் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாப்புல. சரி ரைட், அப்புறம் நான் வந்துட்டு நான் செய்கிறேன், உங்கள் அம்மா போய் வீட்டில் விட்டுட்டு நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு இடையில மேடம் என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா மேடம் வண்டியில் இருக்கும்போதே தான் அவங்க மக வந்து ஃபோன் பண்ணாங்க. என்னவா அப்படின்னாப்புல, இல்லை ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காப்லையா, உங்களை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த லொக்கேஷனுக்கு போகணுமா அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே அப்படியா சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க மகளுக்கு அடித்து பேசுனாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி. அவங்க என்ன ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு தெரில. அப்புறம் இவங்க சொல்லியிருப்பாங்க, மேடம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் வர்றதுக்கு லேட்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் இப்போ பேசி என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரில. இப்போ நம்மள்ட்ட ஒன்றும் சொல்லலை மேடம். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேடம் வந்தோடனையும், ஏன்னா மேடம் வேறு இன்னொரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே நிற்கிறோம், சூக் லோவேஸில் நிற்கிறோம். இது போக ஒரு லொக்கேஷன் வேறு அனுப்பியிருக்காங்க. வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு தெரில. மணியை பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிட்டு. ஓகே, மணி 10 ஆயிடுச்சு. இப்போ அவங்க எப்போ மேடம் இங்கேருந்து எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ இங்கேருந்து வந்ததுக்கப்புறம் அந்த லொக்கேஷன் போக சொல்கிறாங்களா இல்லைன்னா வீட்டுக்கு போக சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. எல்லாம் முடிச்சுட்டு மேடத்தை கொண்டு போய் வீட்டில் போய் விட்டுட்டு அவங்க மகளுக்கு திரும்பி ஃபோன் அடிக்கணும். அங்கே போவா இல்லை கடை திறந்துருக்குமா அப்படிங்க என்ன வரம் கேட்கணும். கேட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னால் போகணும். இல்லை கடை பூட்டிருப்பாங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா சரின்ட்டு நமக்கு வேலை முடியும். இன்ஷால்லா பார்ப்போம். முதல்ல இங்கேருந்து மேடம் எப்போ வராங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த லூயிஸ்லேருந்து வந்தாச்சு. லூயிஸ்லேருந்து வந்துட்டு அவங்க நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, லொக்கேஷன் இருக்காங்க, அந்த லொக்கேஷனுக்கு போக வேண்டியிருக்கோம்னு சொல்லி இப்போ நேராக லொக்கேஷன் போக சொன்னாங்க. லொக்கேஷனுக்கு வந்தோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த இதான் மொத்த கடை மாதிரி தெரியுது. அதாவது ஹோல்சேல் கடை மாதிரி இருக்குது. இது உள்ளே போயிருக்காங்க. அதாவது பலசரக்கு ஜாமானும் இருக்குது, அது போக தண்ணி இன்னி எல்லாமே ஹோல்சேலில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது உள்ளே தான் மேடம் போயிருக்காங்க. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு இவங்க எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லை வீட்டுக்கு தான் போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில. சரி என்னன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அங்கே முறிச்சி போயிருந்தோம். முறிச்சிக்கு லொக்கேஷன் இருந்தாங்க இல்லையா, அந்த முறிச்சி போயிருந்தோம். அங்கே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு நேரம் பின்னாடி பாருங்க, இந்த கடைக்கு தான் போயிருக்காங்க மேடம் உள்ள. இது வந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் தான் இது, பெரிய சூப்பர் மார்க்கெட்டு. இது உள்ளே போயிருக்காங்க. இப்போ இது உள்ளே போயிட்டு எப்போ வராங்கன்னு தெரில. இப்போ மணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி வந்து 11 மணிட்டு ஆகுது. சரியா, இதை முடிச்சுட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை திருப்பி வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறது தெரில. பார்ப்போம். இந்த இடத்துல இது உள்ளே போயிருக்காங்க. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் அடுத்தப்ப என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலை முடிஞ்சு மேடம் உள்ளே போயிட்டாங்க, வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஜாமான்லாம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் என் ஒய்ஃப் வரல, என் கூட நான் மட்டும்தான், நானும் மேடம் மட்டும் தான் போயிருந்தோம். அதனால் இப்போ நான் வந்துட்டு அப்புறம் ஒய்ஃபுக்கு சத்தம் கொடுத்தேன், இந்த மாதிரி ஜாமான் இருக்குது வந்து எடுத்துகிட்டு போங்கன்ட்டு. இப்போ ஜாமான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரியா, நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது சில நேரங்களில் இந்த மாதிரி ஆயிரும். மணி பார்த்தீங்கன்னா மணி 11:30. ஓகே, அதாவது லோக்கல்லேயே இவ்வளோ நேரம் ஓடி இருக்கு. அதாவது சில நேரங்களில் எப்படின்னா அவங்க அப்பா வீட்டுக்கு போனால் தான் லேட் ஆகும். அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க, அவுட்டருக்கு போகிறாங்கன்னா லேட் ஆகும் பார்த்துவாங்க. மற்ற நேரங்கள்லாம் லோக்கல் போனாங்கன்னா உடனே சீக்கிரம் வர்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி என்னன்னு தெரில, எத்தனை மணிக்கு, ஒரு 8:30 மணிக்கு போகணும்னு நினைக்கிறேன். 8:30 மணிக்கு போயிட்டு, ஆமாம் 8:30 மணிக்கு போயிட்டு மணி 11:30 மணிக்கு வேலை முடிஞ்சிருக்கு. சரியா, ஏன்னா நம்ம டிரைவர் வேலையே அப்படி தான், அது சொல்ல முடியாது, ஒரு கணக்கே கிடையாது. சரியா, அதனால் இன்ஷால்லா நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, மற்றபடி எல்லாருமே சேஃபாக இருங்க. அப்புறம் என்ன, எப்பவும் கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது போக நம்ம சவுதி அரேபியாவில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நான் அடிக்கடி நான் உங்களுக்கு அதை கொடுத்துட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறைகள் எது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.